Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுருக்கேன். குடிக்கவே எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஏதாச்சுக்கு ஊற்றணுன்னா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மில் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மில் மேக்கர் ரைஸ் வந்து பசங்களுக்கு கட்டி கொடுத்துட்டு நம்மளுக்கு முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வைக்கிறோமா வேக வச்சு வைக்கிறோமான்னு தெரியல, அது செய்யும் போது தான் தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மில் மேக்கரை பிழிஞ்சு எடுத்துடலாம். மில் மேக்கர் சாதத்துக்கு என்னென்ன வேணும்னு காட்டிடுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு அரிசி கழுவி போட்டுட்டேன். இந்த பக்கம் மில் மேக்கர் சாதத்துக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே அதுக்கு ஒரு சின்ன மசாலா. இப்போ வந்து அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு உரிச்சிருக்கேன். நல்லா ஒரு சின்ன விரல் சைஸு இஞ்சி எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு பத்து சின்ன வெங்காயம், நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிப்பெல்லாம் எதுவும் வேண்டாம். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆனால் வெங்காயம் போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம் போடுறதும் தெரியாது உங்களுக்கு. சாதமும் நல்லா மலர்ந்து வருது. காலையில் கொஞ்சம் சிக்கன் குழம்பு இருந்தது, பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். எங்களுக்கு கொஞ்சம் பழையது இருக்குது, அதனால் டிஃபன் அவ்வளோவா இன்றைக்கி எதுவும் இல்லை, சிம்பிளாக முடிச்சாச்சு. வேலைக்கு வேறு இப்போ வந்து ஆள் வருவாங்க, அதுக்குள்ளே நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், நம்ம அரைச்சோம்ல, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் மில் மேக்கரை வந்து தண்ணியிலேருந்து பிழிஞ்சு நல்லா ஒட்டை எடுத்துருங்க. கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம இந்த மசாலாவை சேர்த்துடலாம். ஈஸியாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு ஒரு முட்டையை ஆம்லேட் போட்டு, ஒன்றுமே போட தேவையில்ல, உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் போட்டு ஒரு ஆம்லேட் போட்டு லஞ்ச் பாக்ஸ் கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் சேர்க்கும் போது அதுக்கு தனியாக உப்பு சேர்த்துக்கோங்க, இதுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம நல்லா ஒட்டை பிழிஞ்ச மீல் மேக்கர் சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம சாதம் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். வெண்டைக்காய் வந்து அரிஞ்சு அரிஞ்சு வச்சுருக்கேன். சாதத்தை இந்த சைடு தூக்கி வச்சுட்டு நம்ம வெண்டைக்காவை பொரியல் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாலு மணிக்கெல்லாம் எப்பயும் போல் எழுந்திரிச்சிட்டேன். ஈஸியாக காய் அரியறது, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே, வெண்டைக்காய் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். ஈஸியாக இருக்குது. கொஞ்ச நேரம் நம்ம ஒரு அஞ்சே கால் அஞ்சு மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றிடுவேன். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே செல்லை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் காயெல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டா டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஓகேவா? இப்போ இது வந்து கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த மசாலாவோட வாசனைலாம் போய் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ இதை மூடி வச்சிடலாம். வெண்டைக்காய் வந்து அப்படியே ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு மிளகாத்தூளும் போட்டேன். அப்படியே இதுக்கப்புறம் சிம்மில் வச்சு அப்படியே ரோஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். சாதம் வெந்தால் வடித்து விட்டுடலாம். நான் வந்து மில் மேக்கரை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது பார்க்க இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ரோஸ்ட் ஆக ரோஸ்ட் ஆக வெண்டைக்காய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். உப்பில் ஈரப்பதம் இருக்கும்ல, அதனால் உங்களுக்கு இப்படி தெரியும். ஓகேவா? இதோட பச்சை வாசனை நல்லா போகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுவும் இந்த சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மத்தியானம் பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போயே பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு.
நம்மளுக்கு வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மில் மேக்கரு நல்லா தண்ணியாக கொஞ்சம் சொத சொதன்னு இருக்க மாரி இருக்குது. நல்லா ட்ரை ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் மூடி போட்டு நீங்கள் குக் பண்ணாதீங்க, சரியா? இப்போ வெண்டைக்காவை மாற்றிட்டு இதுலேயே முட்டையை பொரிச்சிக்கலாம். இப்போ வெண்டைக்காவை எடுத்தாச்சு. இப்போ அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சிம்மில் தான் இருக்குது. ஒரு நாலு பேர்த்துக்கு, பசங்கள் நாலு பேர்த்துக்கு ஒரு நாலு முட்டை போட்டிருக்கேன். சிம்மில் வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சள் பொடி. ஒருத்தர் வந்து பெப்பர் வேணும்னுவார், ஒருத்தர் ஒருத்தர் வந்து பெப்பர் வேணான்னுவாங்க. அதனால் அப்படியே பொரிச்சு கொடுத்துடலாம். ஓகேவா? மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அதனால் உப்பு, ஏன்னா இந்த சாதத்துக்கு இது சூப்பராகவே இருக்கும். இது அப்படியே தோசைக்கல்லில் கூட நீங்கள் ஊற்றி கொடுத்துக்கலாம். நான் இதில் அப்படியே ஒரே வேலையாக முடியட்டோன்ட்டு இந்த கடாயிலே பண்ணிடுறேன். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கரம் மசாலா இது போல் தான் இருக்கணும். அவ்வளோதான். சிம்மில் ஒரு ரெண்டு செகண்ட் இருந்ததுன்னா சூப்பராக மில் மேக்கர் ரெடி ஆயிடும். இப்போ வந்து ஃபினிஷிங்கில் கொஞ்சமாக கருவேப்பிலை சாதம் போட்டு மிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஓகேவா? சூப்பராக இருக்கும். நல்லா மனமே வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சாதத்தை வடித்து விட்டுருக்கோம். ஒரு ரெண்டு செகண்ட் ஆகட்டும், சேர்த்துக்கலாம். சரியா? இப்போ முட்டையும் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சின்ன சின்னதாக கொத்தி விட்டுக்கோங்க. ஆஃப் பண்ணிவிடுங்க. அதேமாரி முட்டையை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. இதிலே வைக்காதீங்க, ஹார்டாகிடும். பசங்க சாப்பிடும் போது லப்பர் மாரி இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வில் கொஞ்ச நேரம் வச்சா கீழே கொஞ்சம் ஈரம் இல்லாமல் இருக்கும்போது சாதம் சீக்கிரத்தில் கெட்டு போக மாட்டுது. மண் சட்டியில் லைட்டாக இப்போ வந்து சாதத்தை நான் கிளறின கிளறினதுக்கு கொஞ்சம் மண் சட்டியில் வித விதையாக வடித்தா தான் கரெக்டான பக்குவத்தில் வரும். முக்கால்வாசி வெந்த பிறகு வடிச்சுப்பேன். ஆகமே இல்லை, கொஞ்சோண்டு எடுத்துட்டு நம்ம பிசைஞ்சிருக்கலாம். ஏன்னா பசங்களுக்கு கொஞ்சம் மசாலா கம்மியாக பிசைஞ்சாதான் மதியானம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் கரெக்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? கொஞ்சம் ஆறட்டும். உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க, பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பசங்களுக்கு ஆற வச்சு சாப்பாடை கட்டிடலாம். சரியா? ஆற வச்சு கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஹவர் முன்ன பின்ன பசங்க சாப்பிடும் போது பளபளன்னு இருக்கும். இப்போ சாப்பாடை கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு மதிய சாப்பாடு முட்டை குழம்புக்கு என்னென்ன வேணுமோ ரெடி பண்ணிக்கலாம். பசங்களுக்கு சாப்பாடு கட்டியாச்சு, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை குழம்பு வச்சுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றி தான் வைக்க போகிறேன். ஓகேவா? அப்படி சப்போஸ் வந்து வேக வச்சு நம்ம செய்கிறதா இருந்தால் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பசங்க மதியானத்துக்கு முட்டை சாப்பிடவே மாட்றாங்க. அதனால் நான் அவங்களுக்கு செய்யறதே கிடையாது. காலையில் சாப்பிட்றாங்களா, வேணும்னா வந்தவுடனே ஆம்லேட் மாரி போட்டு கொடுத்துட்றது. ஏன்னா வேஸ்ட்டாக போயிடுது, சாப்பிட மாட்டுதுங்க. அதனால் நான் செய்யறதில்ல. இப்போ எங்களுக்கு வரைக்கும் தான் செய்கிறேன். எண்ணெய் காயறதுக்குள்ளே ஒரு மூணு தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் நீட்டு வாங்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்பெல்லாம் ஒரு சிம்பிளான தாளிப்பு தான். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா பொரியட்டும். அது கூடயே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாவை உடச்சி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு. பாருங்கள், சின்ன வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இது கூடயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். இது வந்து சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா இருக்குல்ல, அது குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படியே நல்லா மலர்ந்து வரட்டும், ட்ரை ஆகணும். மிளகாத்தூள் வாசனை தக்காளியோட பச்சை வாசனை போகணும். நம்ம தக்காளி அரைச்சோம்ல, அதுலேயே ஒரு கால் முடி மட்டும் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, உடச்சக்கல்ல இல்லைன்னா முந்திரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டுமே சேர்த்துக்கல. ஓகேவா? இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா நெடி ஏறுது. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை சேர்த்து தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புளிப்புக்கு லெமன் ஆச்சு, இல்லைன்னா புளி தண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும். லெமன்னா கால் லெமன் பிழிஞ்சால் போதும். புளி தண்ணினா தண்ணியாக ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கோங்க. இப்போ இது நல்லா மலர்ந்து வரட்டும். உப்பு காரம் புளிப்பெல்லாம் இப்போ கரெக்டாக இருக்கும். மூணு பேர்த்துக்கு தான் நான் வைக்கிறேன். ஓகேவா?
குழம்பு பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷமாக சூப்பராக மலர்ந்து வந்துருச்சு. ஓகேவா? இப்போ வந்து நல்லாவும் பாருங்கள் திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா முட்டை உடச்சி ஊற்றி போய் ஊற்றிட்டோன்னா நம்ம வந்து நான் ரொம்ப மிக்ஸ் பண்ண முடியாது. இப்போ இது கூடயே கொத்தமல்லி கருவேப்பிலை. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு முட்டையாக நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் நாலு முட்டை தான் சேர்க்க போகிறேன். நாலா பக்கம் ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சிடணும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் இதை டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், சாப்பாட்டுக்கும் எடுத்துக்கலாம். நான் எப்போ வைக்கிறதுமே டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் ஒன்றா சாப்பிட்ற மாரி தான் வைப்பேன். ஓகேவா? இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். நம்மளோட முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் எடுத்து வச்சிடணும். கலக்காதீங்க, அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குமுறலுலேயே அந்த மேலே இருக்கிற இதுவெல்லாம் வெந்துடும். ஓகேவா? சூப்பரான முட்டை குழம்பு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.